இன்றைக்கு இங்க பாருங்க, நான் என்ன வேண்டியிருக்கேன்னு சொல்லி கடையில போய் பண்டி இறைச்சி. கன நாளைக்கு பிறகு நான் பண்டி இறைச்சி சாப்பிட்றேன். கிட்டத்தட்ட ஒரு அரை வருஷமாச்சு நான் பண்டி இறைச்சி சாப்பிட்டு. ஸோ அதுவும் நிறைய சின்ன வெங்காயம் தமிழ் கடையில போய் வேண்டியிருக்கிறேன். வல்லார வேண்டியிருக்கிறேன். எனக்கு வல்லார கீரைண்டா உயிர், எனக்கு சரியா பிடிக்கும் கீரை. ரெண்டு பேக்கெட் வேண்டியிருக்கிறேன். அவ்வளோ நிறைய சாப்பிடுவேன். சோறு அரைவாசியண்டா வல்லார அரைவாசி போட்டு சாப்பிடுவேன். கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக வேண்டியிருக்கேன். சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் உடம்புக்கு நல்ல சத்து, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். எல்லாம் போய் தமிழ் கடையில் வேணான், பண்டி மட்டும் நோர்வேஜியன் கடையில் வேணான். இதுதான் நான் சமைக்க போகிறேன் இன்றைக்கு. வாழ்க்கையில் எனக்கு பிடிக்காத விஷயம் இந்த வெங்காயம் வெட்டுறது. அதுவும் இந்த சின்ன வெங்காயம் வெட்டுறது இருக்கே, ஐயோ. நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்போ தான் சமைக்க ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையும் வெட்டி வச்சேன்டா படபடண்டு சமைச்சிடலாம். இங்கே ஒரேடியாக மூன்று கறி சமைக்கிறேன் பாருங்க. ஓகே, சாப்பாடெல்லாம் முடிஞ்சுது. இங்கே பாருங்க, குத்தரிசி சோறு, பண்டிக்கறி, பிறகு பருப்பு கறி, பிறகு கோவா கறி. இது ஒரு நாவல் கலர் கோவா கிழங்கு போட்டு சமைச்சிருக்கிறேன். பிறகு வல்லார சம்பல், பிறகு பண்டி கிழங்கு போட்டு பொரிச்சிருக்கிறேன். இது பிள்ளைகளுக்கு. இங்கே பாருங்க, இதுதான் என் வீட்டில் சாப்பாடு. உங்களோட வீட்டில் என்ன சாப்பாடு? கொமெண்ட்டில் போடுங்க. ஓகே, பாய். தலையை கட்டுவோம் சாப்பிட்றதுக்கு முதல். ஓகே, தலையை கட்டியாச்சு. என் வீட்டில் இங்கே பாருங்க என்ன சாப்பாடுன்னு சொல்லி இன்றைக்கு பண்டி இறைச்சி கறி, பிறகு வந்து இது நாவல் கலர் கோவா, இது பிறகு பருப்பு கறி, பிறகு வல்லார சம்பல் நிறைய எடுத்துருக்கிறேன். உடம்புக்கு நல்லது வல்லார சம்பல், எனக்கு சரியாக பிடிக்கும். பிறகு பண்டி இறைச்சியும் கிழங்கும் போட்டு ஒரு பொரியல். இதான் என் சாப்பாடு. சாப்பிடுவோம். ஆனால் நான் இந்த பண்டி இறைச்சி கறி சாப்பிட்டு நிறைய கீரை சாப்பிடுவோம். கீரை உடம்புக்கு நல்லது. நான் நிறைய சாப்பிடுவேன் கீரை, அடிக்கடி நான் சாப்பிட்றேன். நான் இங்கே நிறைய கீரை. வாவ். நான் எப்போ சொல்கிற மாதிரி நான் மூன்று மரக்கறி சாப்பிட்றேன். எப்போ சோறு கறி சமைச்சாலும் மூன்று மரக்கறி சமைச்சு சாப்பிட்றேன் நான். மரக்கறி உடம்புக்கு நல்லா.
உங்களை வீட்டில் என்ன சாப்பாடு? கமெண்ட் பண்ணுங்க, ஓகே.